வித்து விஜய் செய்ய சென்றாரே தம்பியாக இரணிவாக்குத.
ஆமா, எங்கள் மைத்துனர்.
ஆமா, சிங்கம் போல் இருந்து மாயாவி கோர பன்றியாக என் தம்பியை கொண்டு விட்டாரா கண்ணே.
இருந்து ஆமா. ஐயோ ஐயோ நான் என்ன செய்வேன்? அருவாவி அனனையும் அருகதி எச்சவனானே அருங்கிணி வாடானானே. பாவியுளும் பாவியானேன் படுபாவி நானுமானே பாவையால் என்ன செய்வேன்? பதறுதை எந்த உள்ளோ. கேளுங்கள் மன்னன் மன்னா, வரது களம் போலே என் துணை உங்களுக்கு துணையாக இருந்தாரே, மடிந்து விட்டார் என்று சொன்ன உடனே அங்கம் பத்தி இருக்கிறது. என் மைத்தூணாரோ ஐயா மாட்டார் என்று இந்த மங்கையானோ கேட்காதானே. ஐயோ மன்னா, இரண்டு பேர்கள் வலது கை இறகு கைகளோடு இரண்டு பேர்களும் வலது கண் இடது கண் சூரியன் சந்திரன் போல இருவரும் இருந்தீர்கள மன்னா. இந்த மகிழ்ந்தாபுரி நீதி நேர்மையோடு நான் செய்து வரக்கூடிய இந்த மன்னருக்கு மங்கையாகி இந்த உலகினில் பெருத்த ஒரு தெய்வமாக நின்று கொண்டிருந்தீர். ஆனால் ஒரு களமாக வருது, அது உடைந்தவுடனே வானவச்சர் ஒரு தனி மரம் போல நின்று விட்டேனே மன்னா. சாமி, என் மைத்துனர் மாண்டு விட்டார் என்ற உடனே என் அங்கு பற்றி எரிகிறது சுவாமி.
ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர் வருவது கிடையாது.
நான் என்ன செய்வேன்? இல்லை.
தேவி, இப்பொழுதே சென்று நீ கர்ப்பவதியாக இருக்கிறாய். அந்த ஐமுகம் படைத்த பெருமளாகி ஐமுகம் படைத்த பிரம்மதேவனை கோரி அகோர தவம் செய்து சாகாத வரத்தை வாங்கி வந்து அந்த தேவருடைய கொட்டத்தை அடக்கலாம்.
சரி செய்து அளக்க வேண்டுமா?
சென்று வரட்டுமா? ஆமா.
அப்படியா ஐயா, போய் வரும் மன்னவாரே. உங்கள் எண்ணம் எப்படியோ அதே போல சென்று நீங்கள் பிரம்மனிடத்தில் வரத்து வாங்கி வருவீர். அதுவரை இந்த பர்ணசாலை அமர்ந்து கொண்டு
சரி, எழுந்து புறப்படுகிறேன்.
புறப்படுங்கள்.
அட விடை வந்து தான் நடந்தான்.
தேவதேவர்கள் படி தெய்வாலயத்தையானோ தேவதேவர்கள் தெய்வாலயத்தையானோ அவன் எதனா அடாவடி பசங்க அடி.
வாடா கண்ணு, வீட்டுக்கால என்னத்துக்கு?
கண்ணாவா
ஏய் வாடா, ஒரு மரியாதை.
வாங்கல் ஐயா. நான் மந்திரியா இருந்தாலும் காலத்துக்குள்ள காலவாரி போட்டுருந்தானு நான் மரியாதை கொடுக்குறேன்ல, கண்ணுன்னு கூடாது.
டேய் வாடா அப்படி. நான் எவ்வளவு மரியாதை கூப்பிடுறேன், வாடா கண்ணுன்னு. ஆ அப்படி இருந்தாலும் நீ செல்ல பிள்ளைடா எனக்கு, சரியா?
வாங்கள் மந்திரியாரே. ஆஹா ஆஹா சரிடா.
அப்படி இருந்த பாத்திரம் விடியார் காலை நல்ல வேலை அப்படி.
ஆ ஏய் ஆமா ஏய்
இது என்ன சபை?
மாபெரும் வைக்கத்தவை.
ஆமா, சபையின் முன்பாக நான் வருகிறேன்.
ஆமா ஏய் ஆமா நீயா ஏழுமை வணக்கம்.
நான் யார்? என் பெயர் என்ன? எந்த நாட்டை யாருக்கு பிள்ளை தெரியுமா?
ஆஹா எனக்கு தெரிஞ்சால் நீ சொல்லணும் இல்லையா? இங்க இருக்கு அமுதம் இருக்கு, பெரிய சரியா இருக்கு, சொல்லுங்க.
அதானே. ஆஹா வாடா.
வாடா.
அந்த அமராவதி பட்டணத்தை தன்னையா, அமராவதி பட்டணத்தை தன்னையா
யார் யார் பெஞ்ச் அடிக்கிறாங்களோ அவங்க போன கொண்டாந்து பெஞ்ச் மேல வச்சிருவாங்க. அப்பதான் உங்களுக்கு உஷார் வரும். இன்னொரு நாளைக்கு பெஞ்ச் அடிக்கிற பழக்கம் வராது.
ஓஹோ அப்படியா?
ஆ ஆஹா ஆ இந்த நாள்.
இன்னைக்கு அடிக்க மாட்டேன், வாடா. டேய், என்னுடைய நாடு என்ன? தெய்வலோகம், பொண்ணுலோகம்.
ஆஹா ஆமாமா தெய்வலோகம் பொண்ணுலோகம் அமராவதி பட்டணம்.
என்னுடைய பேர் என்ன? ஆமா,
ஆஹா ஆ பேர் என்ன?
அப்படி சொல்லிவிட்டேன். என்னுடைய பேர் என்ன? இந்திரன், தேவேந்திரன்.
ஓஹோ தேவ சரிங்க ஐயா.
ஆமா, தேவேந்திரன் சொல்லிட்டேனே.
ஆ
எனக்கு தெய்வலோகம் எப்படி வந்தது?
எப்படி வந்துச்சு உனக்கு தெய்வ நாடு?
எப்படி வந்தது?
உன்னை பார்த்தா அசுர குலம் வந்து உங்க அப்பா உங்க அம்மா பேரு.
என்னுடைய குலமாகப்பட்டது அரக்கர் குலம்.
ஆ ஆஹா
அரக்கர் குலத்தில் பிறந்து தெய்வலோகத்துக்கு எப்படி போனேன்?
ஆ எப்படி ஐயா உனக்கு தேவர்?
தேவர்கள் நான் ஒருவன்.
எப்படி ஐயா நீ தேவர் பட்டம் வந்துச்சு? எப்படி தேவர்களில் ஒருவராகும்?
ஆஹா, நல்ல கேள்வி.
பார்த்தாலே அசுக்கிறோம், பார்த்தாலே நீங்க ரத்த வாடை அடிக்குது உங்களை பார்த்தாலே.
ஆஹா,
அந்த தேவ பட்டம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எப்படி அது தெரியாது, தெரியாது உனக்கு, அப்படித்தானே?
யாரால வந்துச்சு? விளக்கமா சொல்லணும். ஆஹா ஆமா ஆமா.
ஆதிநாளையிலே மலைகளுக்கெல்லாம் என்ன மலை?
ஆ ஆ என்ன மலை?
இந்த குன்றுகள் இருக்கு பாரு, பெரிய பெரிய மலை.
ஓஹோ ஆ
அந்த மலைகளுக்கு பறக்கக்கூடிய சக்தி இருந்ததா?
ஓ எல்லா மலைக்குமே.
ஆமா, அந்த மலைகள் என்ன செய்வது?
ஆஹா ஆ
பறந்து பறந்து செல்வது.
ஆ ஆ ஆ ஆ ஓ
அந்த தேவர்கள் மீது, இந்த அமர்ந்திருக்கிற பாரு இந்த மக்கள் மீது குன்றுகளை போடுவது, அவர்கள் அங்கங்கே மடிக்கை செய்வது.
ஆஹா ஆ ஆ ஆ
மடிக்க செய்வது. அப்பொழுது இப்படியே செய்து கொண்டிருந்ததாம்.
ஆஹா ஓய்
பார்த்தார்கள் தேவர்கள், இந்த மலைகளை இப்படியே விட்டால் தேவர்களை மாநிலத்தில் மக்களை வாழ விடாது என்று சொல்லி என்ன செய்தார்கள்?
ஆ ஆ ஆ ஆ என்ன
இந்த மலையின் ரெக்கைகளை அறுக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு நிருபம் வந்தது.
ஆஹா என்ன நெருப்பு?
தேவர் சபையில் தேவர் சபை கூட வேண்டும்.
ஆ ஆஹா ஆ
அந்த சபையிலே இந்த மலையின் ரெக்கை யார் அறுத்து வருகிறார்களோ அப்ப யார் அறுக்க வேண்டும் என்று ஒரு நிருபம் வந்தது.
ஆ ஆ ஓஹோ
நான் அறுக்கிறேன், நான் அறுக்கிறேன் என்று தேவர்கள் எழுந்தார்கள்.
ஆ நீ கடை வச்சுன்னு இல்லையே, அதுதான் கசாப்பு.
என்ன கடை? ஏய், கசாப்பு கடைக்கு நான் போறதில்றா.
அறுக்கிறது அறுக்கிறது மலை ரெக்கையில. ஆஹா
நான் சொன்னது தேவலோகத்துல.
ஓ அதே தான் அறுக்கிறது ஆயுதம்.
ஆமா.
ஆஹா ஆ ஆ ஓஹோ ஆ
அதனால எனக்கு நிருபம் வந்தவனே, ஐயா நான் அறுத்து வருகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி அறுக்க வேண்டுமானால் எனக்கு ஆயுதம் வேண்டும்.
ஆ ஓஹோ ஆயுத பூஜை.
ஏய், ஆயுதம் என்ன ஆயுதம்?
ஆயுதங்கள் வேண்டும். என்ன ஆயுதம்?
அன்று நாளிலே மாலாகிய மகாவிஷ்ணு அந்த சோமுகசுரனை இங்கே திருப்பாக்கடலிலே சோமுகசுரனை மடித்து அந்த விழா எலும்பை வஜ்ரவாயுதம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ எங்க? ஆஹா ஆ ஆ ஆஹா ஆமா.
அந்த வஜ்ராயுதம் எனக்கு வேணும் அப்படி என்று கேட்டேன்.
ஆஹா ஆ வச்சிராயுதம் வேணும்.
என்ன? ஆமா, அந்த ஆயுதத்தை கொடுத்தால் அந்த மலையின் ரெக்கைகளை நான் அறுத்து வருகிறேன் என்று சொன்னேன்.
ஆஹா ஆ ஆஹா ஏய்
சரி, அந்த வஜ்ராயுதத்தை எடுத்தேன்.
ஆ எப்படி?
எப்படி நடந்தேன்? இதை எடுத்தேன்.
ஆஹா
எப்படி நடந்தேன்?
ஆஹா ஆஹா ஆ ஏய் ஆ ஓ கையை வெட்டிடுறா சாமி, கொலகேசர் உள்ளுக்கு போயிடுவேன்.
எப்படி நடந்தேன்? நடந்தவனே மலையின் ரெக்கைகளை இரண்டாக வெட்டினேன். உன் கையை வெட்டுமா இருந்தா மலையின் ரெக்கைகளை துண்டித்தேன்.
ஆஹா மலை ரெக்கை. ஆஹா ஆமா.
மலைகளை அங்கங்கே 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 அமரச் செய்தேன்.
ஏய் ஆஹா சரி சரி.
இல்லையா?
ஆமா ஆமா.
மலையின் ரெக்கைகளை அறுத்த உடனே வந்து தேவர்கிட்ட சொன்னேன், ஐயா இந்த மலையின் ரெக்கைகளை துண்டித்து விட்டேன் அப்படி என்று சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா
சரி, இன்று முதல் தேவர்கள் நீயும் ஒருவன், இன்று முதல் நீ இந்திரன், இந்த தெய்வலோகத்தை நீ உனக்கு தருகிறேன், இதில் ஆட்சி செய் என்று சொன்னார்கள்.
ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ ஓ தேவேந்திர பட்டம் கொடுத்தாங்களே, ஒரே ஒரு குறை ஒன்று கொடுத்துட்டாங்க பாரு.
அன்று கிடைத்துதான் எனக்கு தேவேந்திரன். ஆமா, யார்
எல்லாம் மூக்கு லட்சணமாக்குது, வாய் லட்சணமாக்குது, உனக்கு வாய் மட்டும் குதல் வாயா இருக்குது.
சொல்றா? சரி, இன்று நாளையில் நான் ஏன் வரணும்?
ஆ ஆ ஏ எதுக்கு?
எதுக்காக வரணும்? நான் எங்க போகணும்?
எங்க சைக்கிள் போறியா?
ஏய், சைக்கிள் அவர் தள்ளி போற, நமக்கு வேலை இல்லை.
ஆஹா ஆஹா
எங்க போகணும்?
ஆ வர வர.
வாடா.
ஆ எனக்கு ஒரு ரவுண்ட் கொடு.
அந்த மகேந்திரபூரி தன்னை தேடி மகேந்திராபுரி தன்னை தேடி.
சாமி சும்மாவா ஒரு சைக்கிள்
மந்திரியாரே வாங்க.
வந்துட்டு சும்மாவா நமக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துட்டாங்க சன்மானமா.
உனக்கே புரியா? ஏண்டா
ஏய்
கம்முனுக்கு நாய வாயில் போய் கட்ட கோல் வைக்கிற பரவாயில்லையா?
எனக்கு நாயை கண்டாலே ஆகுறதில்ல.
விழிகால கடிச்சிட்டு போகுதுடா பையன்.
ஆஹா ஏய் ஆ என்ன
டேய், அப்படி இருந்தாலும் நான் எங்க போனோம்? என்னுடைய குலத்திலே பிறந்து அரக்கர் குலத்திலே என்ன ஒரு என் அந்நியாகப்பட்டவள் கர்ப்பமாக இருக்கிறாள்.
பிறந்து ஆமா ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ நீலாவதி.
யாரு? இரணியன் மனைவி லீலாவதி. ஆமா, அவள் 6 மாத கர்ப்பமாக இருக்கிறாள்.
ஆ நீலாவதி அம்மையார்.
ஆமா, அந்த குழந்தை இங்க பிறந்ததை உண்டானால் அந்த குழந்தையால் தேவர்களுக்கு ஏதாவது இன்னல்கள் ஏறிவிடும்.
ஆ ஆனால் அசுரர் கூட ஒரு உயர்ந்துட்டே உயர்ந்துட்டே போகும்.
ஆமா, அதனால அந்த லீலாவதியை சிறைப்பிடித்து சிறையில் போட வேண்டும்.
ஆ ஆ ஆஹா
அந்த குழந்தை பிறந்தவனை அழிக்க வேண்டும்.
ஆ ஆமா, ஒட்டு வச்சா நம்மளே வைக்க மாட்டாங்க.
போலாமா?
ஆஹா போலாம் போலாம்.
போலாமா?
ஆ அடி.
டேய், இதுதான் மகேந்திரபுரியா?
ஆ ஆமா, இதுதான் பேல்பூரி.
டேய், வேலுபுரி இல்லடா, மகேந்திரபுரி.
ஆஹா ஏதோ ஒரு பூரி.
ஆஹா, அப்படி இருந்தாலும் ஒரு மரியாதை இல்லையா?
ஆஹா ஆ ஆமாம்மா. ஆஹா ஆமா, மரியாதை போகணும் யாரா இருந்தாலும் சரி.
ஒரு மரியாதை போகணும். ஆ, என் அண்ணியாகப்பட்டவள் லீலா இருக்கிறாள் என்று பார்த்துணுமா?
ஆ ஆ நீ யார் சாமி?
ஓய் தேவேந்திரன்.
ஆ ஆஹா அம்மா, யாரோ உங்க சொந்தக்காரர் வந்துக்கிறாங்க.
எனக்கு என்னவோ இந்த கர்ப்பிணியாக இருக்கும் நேரத்தில் மயக்கமாக தூக்கம் வருகிறது.
ஆ ஆ ஆஹா ஆ சரிம்மா.
அதனால நான் படுத்து உறங்குகிறேன்.
எப்பா, அந்த அம்மா என்னமோ மைக் மாத்திரை அடிச்சுக்குது.
ஆ, ஓஹோ,
நீ உள்ள போய் பாரு. உங்க சொந்த பந்தம் நீங்களே போய் பார்த்துங்க.
பார்க்கலாம் தானே?
ஓ, நான் சைக்கிள் ஒரு ரவுண்டு போய் வரேன்.
வா வா. ஓய் அண்ணி, என்னடா இது? இன்னொரு முறை அழைத்து பார்க்கலாம். ஓய் அண்ணி, பார்க்கவில்லையே, என்ன ஒரு ஆச்சரியம்!
நீதான் தடை செய்யணும்.
வா,
ஏறிக்கிறியா சும்மா
இதுக்கு மேல் விட்டால் நமக்கு தான் ஆபத்து. நேராக உள்ளே நுழைந்து விட வேண்டும். இதோ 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 இதோ.
அட பாவி,
சதிலீலாவதி, நீதானா என் அந்நியாகப்பட்டவள்? இந்த 6 மாத குழந்தையை நீ பெற்றெடுத்தது உண்டானால் எங்கள் தேவ இனத்திற்கே நீ அழிந்து விடுவாய்.
அட பாவி,
அதனால இந்த குழந்தையை நான் அழிக்க வேண்டும். நீ பெற்று என் கையில கொடுத்து விடு.
வந்தது என்னமோ இந்திராம், துறந்த வீட்டு நாயை போல வந்தவன் வந்ததென்ன இந்திரா, வந்ததென்னமோ இந்திராம், ஐயா துறந்த வீட்டு நாயை போல வந்தவன் வந்ததென்னமோ இந்திரா. பாவி,
ஏய்,
அட கேளப்படும் பாவி, நான் கர்ப்பிணியாக படுத்து உறங்கிய நேரத்தில் ஓடி வந்து துறந்த வீட்டு நாயை போல ஓடி வந்து என்னை இழுத்துக்கொண்டு சிறை எடுத்து போகிறாயே, உனக்கு என்ன வேண்டும்?
ஆஹா, ஆமா,
என்ன குறையாகப்பட்டது? நான் என்ன பாவம் செய்தேன்?
உன்னையும் உன் குழந்தையையும் சிறையில் போட வேண்டும். அதனால் தான் உன்னை சிறைப்பிடித்துக் கொண்டு செல்கிறேன்.
எதற்காக போடுகிறாய்?
உன்னையும் உன் குழந்தையை விட்டால் எங்கள் தேவர் இனத்திற்கே அழிவு காலம் நேர்ந்துவிடும். அதனால் தான் உன்னை சிறையில் போடுவதற்காக இழுத்துச் செல்கிறேன்.
என் கணவர் குலத்தில் தானே நீயும் பிறந்தாய், அதனால வேண்டாம், என் வார்த்தை கேளுங்கள்.
ஆமா.
வேண்டாம், வேண்டாம்.
நாராயணா நாராயணா. ஐயோ பொறு பொறு போதெல்லாம் நிறைய. ஐயோ பொறு பொறு ஐயோ பொறு பொறு போதெல்லாம் உனக்கு நல்லா செய்ய சொல்லலாம் ரெண்டு.
நாரதா,
ஏன் நீலவதி அம்மா சரித்திரம் எடுத்துக்கொண்டு போகிறாய்?
இந்த லீலாவதியும்
நல்லா தெரிஞ்ச விஷயம்.
ஆஹா,
அவள் குழந்தையும் வயிற்றில் வருகிறதே குழந்தை.
ஓய் ஓய் ஓ ஓய், நேரிடுமா?
இந்த குழந்தையை விட்டால் ஆதி நாளையில் தேவர்களுக்கு இன்னல்கள் நேரிடும். ஆமா, அதனால் தான் சிறையில் போடுவதற்காக இழுத்து செல்கிறேன்.
அது மட்டும் கிடையாது. வேண்டாம் வேண்டாம்.
ஏன் ஏன் என்ன காரணம்?
இவர் அதாவது
ஆ
இரணியாக்கிகளும் தேவர்களை எத்தனை அட்டுழியம் செய்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா?
சரி, உண்மைதான், எனக்கு தெரியும்.
அதனால இந்த குழந்தையை நான் காப்பாற்றுகிறேன்.
ஆ அப்படியா?
ஆமா, உங்களுக்கு அழிவு கிடையாது, தேவர்களுக்கு அழிவு கிடையாது, அரக்கர்களுக்கு அழிவு வரும்.
விடமாட்டேன். ஆ ஆஹா, அப்படியா?
இந்த குழந்தையை காப்பாற்றி தேவர்களுக்கு உகந்தபடியாக நான் செய்கிறேன்.
ஆ ஆ இந்த குழந்தையால் தேவர்களுக்கு நன்மை ஏற்படுமா?
ஆமா, நன்மை ஏற்படுத்துகிறேன்.
அப்படியா?
ஆமா, நான் நன்மை ஏற்படுத்துகிறேன்.
ஆஹா, ஆகட்டும்.
வேண்டாம் வேண்டாம், விட்டுவிடுங்கள்.
அதனால வேண்டாம் என்று
விட்டுவிடுங்கள்.
ஆகட்டும்.
சொல்கிறார்.
தேவர்களுக்கு நன்மை ஏற்படும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும்.
ரெண்டு பேரும் மரியாதை ஆகட்டும்.
ஆ ஆஹா
நாரதா, உன் வார்த்தை கேட்டு விட்டு செல்கிறேன்.
ஆகட்டும்.
அப்படி ஏதாவது ஒரு இன்னல் நேர்விட்டால் உன்னை தொலைத்து விடுவேன்.
ஆஹா ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும் தானே?
சாமி நாரத மகாமுனிவரை, தற்சமயத்தில் நல்ல சமயத்தில் வந்து என்னை காப்பாற்றினீர்கள்.
ஆஹா ஆஹா
நான் கர்ப்பமாக இருக்கும் நேரத்தில் என்னை சிறைப்பிடித்து சென்றான் இந்திரன்.
ஆமா ஆகட்டும், நன்றி.
அதனால என்னை மன்னித்து விடுங்கள். என்னை காப்பாற்றினால் நன்றி. அதனால மிகவும் எனக்கு மயக்கமாக இருக்கிறது.
ஆஹா ஆகட்டும்மா, ஆகட்டும்.
மீண்டும் நான் நித்திரையாகிறேன். ஆகட்டும்.
இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு என்னிடத்தில் அதாவது மந்திரம் ஒன்று இருக்கிறது. இந்த மந்திர உபதேசம் செய்து தந்தைக்கும் மகனுக்கும் பகை ஏற்படுத்த வேண்டும். ஆகட்டும். நன்றாக உயிர் கொண்டிருக்கிறாய். ஓ நமோ நாராயண ஓ நமோ நாராயண ஓ நமோ நாராயண.
நித்திரை கலந்து விட்டது. சரி, இப்பொழுது கணவர் சென்ற உடனே என் கணவர் பிரம்மனிடத்தில் பக்தியாக இருக்கிறார். அந்த பக்தியாக இருக்கும் காரணத்தால் நான் என் குழந்தையும் பிறந்தது. பிறந்து 4 குழந்தையாக பிறந்து 4வது குழந்தையாக இருக்கிறார். பக்த பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய பக்தியில் சிறந்த காரணத்தால் என் கணவர் பக்தியில் இருந்தார். ஆமாம், பக்தியில் இருந்தார் என்னுடைய கணவர். அந்த பக்தியில் இருக்க காரணத்தால் பிரகலாதா, பக்த பிரகலாதா என்று குழந்தை ஆசிரியர் வாக்கு உரைத்தது. சுக்ராச்சாரியார் குருவாக விளங்கக்கூடிய சொன்னார். ஆகட்டும். பக்த பிரகலாதனே, பக்த பிரகலாதா, பிரகலாதா.
வரம் பெற்று தான் நடந்தான். ஆயனாக பிரம்ம தேவை அகோர தவம் இருந்தேன்.
ஆஹா, கிடையாது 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 கிடையாது.
இரவிலும் சாவு கிடையாது, பகலிலும் சாவு கிடையாது, உள்ளே சாவு கிடையாது, வெளியிலும் சாவு கிடையாது, தேவராலும் சாவு கிடையாது, மூவராலும் சாவு கிடையாது, ஐந்து செத்தாலும் சாவு கிடையாது என்று வரம் பெற்று வந்து விட்டேன்.
ஆஹா. ஆமா.
என் மனைவியை பார்த்து வரம் பெற்று வந்த சங்கதி சொல்ல வேண்டும்.
ஆ. ஆஹா.
ஏனோ
மிகவும் சந்தோஷமானேன். நீங்கள் சென்று நீங்கள் பக்தியோடு வந்துவிட்டீர்கள் அல்லவா?
வரம் பெற்று வந்து விட்டேன். இந்த உலகத்தில் நானே கடவுள், எனக்கு அழிவே கிடையாது.
அப்படி யாராலும் மூவராலும் உங்களுக்கு அழிவு கிடையாது சாமி.
கிடையாது.
நீங்கள் அவங்க பக்தியில இருக்கும் போது ஒரு குழந்தை, 4 குழந்தை பிறந்தது.
ஒரு குழந்தை பிறந்தது, முன்ன 3 குழந்தை பிறந்துச்சுங்க, இது நான்காவது குழந்தை.
ஆமா, பிறந்து விட்டது. இது 4வது குழந்தை. பக்தி இருந்த காரணத்தால் பக்த பிரகலாதா என்று உங்கள் குருவாக இருக்கக்கூடிய சுக்ராச்சாரியார் உரைத்தார் சுவாமி.
நான்கு ஆண் குழந்தை, அணுகுலாத, சங்குலாத, மனகுலாத, பிரகலாத. அணுகுலாத, மனகுலாத, சங்குலாத, பிரகலாத.
ஆ. பிரகலாதன் சுவாமி.
தேவி, அந்த நான்காவது குழந்தையை பார்க்க வேண்டும். அழைத்து வா.
5 வயதாக இருக்கிறார். அழைத்து வா மகனே.
அது பரஞ்சோதியா.